இன்னைக்கு மக்கள் இசை, என் தம்பி சொல்றான் பாருங்க சந்திரன், மக்கள் இசையிலிருந்து தான் எல்லா பாட்டும். உங்களால நம்ப முடியுதா? நாங்க இதே அரணியூர்ல முளைப்பட்டு திண்ணையில கும்மி முளைப்பாரி எடுப்பாங்க. நாங்க போய் வேடிக்கை பார்ப்போம். எங்களுக்கும் முளைப்பாரிக்கும் சம்பந்தம் இல்லை, சின்ன பசங்க நாங்க. ஆனா முடிஞ்ச உடனே பானக்கமும் சுண்டலும் கொடுப்பாங்க. பெண்கள்லாம் முளைப்பாரி அடிக்க போறாங்க, கும்மி அடிக்க போறாங்க. ஆனா நாங்க சும்மா போய் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஏன்னா எல்லாம் முடிஞ்ச உடனே பானக்கம் கொடுப்பாங்க, அந்த கருப்பட்டி புளி கரைச்சி சுண்டல் கொடுப்பாங்க, அதுக்காக உட்காந்துருப்போம். அப்ப யானை வருவதை பாருங்கடி, யானை அசைஞ்சு வருவதை பாருங்கடி, சாமி வருவதை பாருங்கடி, சாமி ஆடி வருவதை, இந்த பாட்டை உங்களால் நம்ப முடியுதா? அப்படியே ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே, இங்கு ரெண்டு சாதி மல்லிகை தொட்டு கொள்ளும் காமன் பண்டிகை, அப்படியே படத்துல போட்டார் ஐயா. பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. ஒயில்ல காடுதனில் தலையை வெட்டுவான் தம்பி லக்மணன் பரளி சாலை உண்டு பண்ணுவான் அப்படி ஒயிலாண்டாங்க. எங்க பெரியப்பா ஆடினது. கொஞ்ச நாள் கழிச்சு வாடி என் கப்ப கிழங்கே எங்க அக்கா முக்கா தொட்ட. மக்கள் உழைக்கும் மக்களின் இசையில் இருந்தால் உழைப்பில் இருந்தால் எல்லாமே வருது, எல்லாமே வருது. அதனால கலை இலக்கியத்தை தன் தொன்ம பாரம்பரிய விளையாட்டுகளை பாதுகாக்காத போற்றாத எந்த சமூகமும் வாழாது. அதனால இது ஒரு நாங்க இவ்வளவு எல்லாம் சொல்றாங்க பாருங்க, விட்டுட்டு வந்து இவ்வளவு தூரம் நின்று இந்த வேலையை நடத்துறோம்னா இவ்வளவு நேரம் அப்படின்னா இதை விட்டுறக்கூடாதுங்கிறது தான். உங்களுக்கே தெரியுது, நம்ம ஆரம்பிச்சதோட ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டும் பெருசு பெருசா நடத்தி கொண்டு போறோம். எட்டாவது ஆண்டுன்னு நிக்கிறோம். சில தம்பிமார்கள் சிலருக்கு வந்து வருத்தம் இருக்குது, எங்க ஊருக்கு மட்டும் ஓரவஞ்சனையா அப்படிலாம் யாருக்கும் கிடையாது. நீங்க உங்களுக்கு ஓரவஞ்சனையா இருக்கு, நீங்க என்ன சிங்களரா, நான் உங்களை எதிர்த்து வேலை செய்யறேன் அப்படிலாம் எல்லாரும் நம்ம ஒரு உறவினர் தான், சொந்தக்காரங்க தான். எல்லாரும் நீங்க விளையாடணும் தான். வேற மாநிலத்திலிருந்து எந்த விளையாட்டு வீரரையும் அனுமதிக்க கூடாதுன்னு நம்ம சொன்னது காரணம் நம்ம பிள்ளைகள் விளையாடட்டும்னு தான். இன்னைக்கு வந்து உறுதிக்கோட்டை அவங்கெல்லாம் இன்னைக்கு இறுதி ஆட்டத்துக்கு வர்றாங்க அப்படின்னா சின்ன சின்ன பிள்ளைகள் நம்ம பிள்ளைகள் விளையாடணும்னு தான், நம்ம நம்ம பிள்ளைகள் வளர்ந்து வரணும்னு தான் நம்ம இந்த வேலையை செய்யறோம். வேணும்னு யாரும் செய்ய மாட்டாங்க. கபடி போட்டியை நான் நடத்தலை, நடத்துறது எங்க அண்ணன் ஐயூப் கானு, நவாஸ் கானு, எங்க அண்ணன் முகமது ஜின்னா, எந்த எங்க என்னுடைய விளையாட்டு ஆசிரியர் நடராஜன் போன்ற இவங்க ஒரு குழு இவங்க இருந்து நடத்துறாங்க. நாங்க கூட இருக்கோம். நேர்மையா இருக்கிறது அவங்களுடைய வேலை, அவங்க தவறு செய்ய மாட்டாங்க. ஏதாவது ஒரு பிள்ளை நிகழ்ந்தா பொறுத்துக்குங்க. அடுத்த வாட்டி இந்த புரோ கபடி நடத்துற மாதிரி நானும் ஒரு தேர்ட் அம்பையரை வச்சு விட்டுறேன். ஒரு அங்க இங்க வச்சு நீங்க ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா சொல்லுங்க, ஆக்ஷன் ரீப்ளே போட்டு பார்த்து பிரச்சனை இல்லாம நமக்குள்ள பிரச்சனை வேணாம். நீங்க அதுக்காக திடல்ல உட்காந்து இந்த அணி இந்த அணி திடல்ல உட்காந்து நான் தான் பல போராட்டங்களை பண்ணியிருக்கேன், எனக்கே போராட்டம் வந்து என்னைய சமாளிக்க முடியாம தான் அரசு திணறுது. ஆனா உங்களை சமாளிக்க முடியாம நான் திணற வேண்டியது இருக்கு. எல்லாம் சொந்தக்காரனா இருக்கிறீங்க, உட்கார்ந்துக்கிறீங்க. ஒரு ஆட்டத்துக்கு ஒன்றரை மணி நேரம் ஆயிருது. இது ரொம்ப கஷ்டம். அந்த பிரச்சனையெல்லாம் நீ வராம நம்ம பாத்துக்கிறோம். நீங்க அதை விட்டுருங்க. நல்லா விளையாடுங்க என் அன்பு தம்பிகள், நல்லா படிங்க. அதான் நான் சொல்றதுக்கு இருக்கு உங்களுக்கு. இது வந்து இது நம்ம கடமை, நம்ம செய்யறோம். எப்படி இந்த விளையாட்டை அழிய விடாமல் ஒரு பாதுகாக்கிறோமோ அதுபோல விதைகளையும் அழிய மீட் மீட்டு கொண்டு வர்றோம். உங்களால எல்லாம் நம்ப முடியாது. இந்திய மத்திய நெல் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய தலைவரா ராத்தேலால் ரிச்சாரியான்னு ஒரு பெரியவர் இருக்கிறாரு. அவர் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நெல் வகைகள், இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பாரம்பரிய நெல் வகைகளை சேமிக்கிறார். அவர் சேமிக்கும் போது அவருக்கு அவ்வளவு இடையூறு கொடுக்குறான். ஆனால் அந்த மனிதன் சலிக்காம அந்த பாரம்பரிய நெல் விதைகளை நாடெங்கிலும் தேடி அலைஞ்சு சேமிச்சு வைக்கிறாரு. ஒரே நாள் ரெண்டாயிரத்தி மூணுல ஒரே நாள்ல அத்தனை நெல் விதைகளையும் எடுத்து சின்சாண்டோ நிறுவனத்திட்ட கொடுத்துருச்சு இந்திய அரசு. நீ விதையை தொலைச்சிட்ட, உன்கிட்ட தக்காளி விதை இல்லை, கத்தரி விதை இல்லை, சுரக்காய் விதை இல்லை, பூசணி விதை இல்லை, நெல் இல்லை. எங்க அப்பா நம்மாழ்வார் வந்த பிறகு தேடி தேடி ஓடி போய் நெல் ஜெயராமன் என்ற ஒப்பற்ற மகத்தான தமிழ் பெருமக்கள் போய் இன்னைக்கு பாரம்பரிய நெல் வகைகளை சேமிக்கிறோம். உன்கிட்ட நாட்டு மாடு இல்லை, சீமை பசு, உன் பசு செத்துருச்சு. உன்கிட்ட நாட்டு நாய் இல்லை, எல்லாம் சீமை நாய். ஒரு ஒரு உயிரியல் போற ஒரு பயோ வார மெதுவா மெதுவா நம்ம மேல திணிச்சு முடிச்சுட்டா நம்மகிட்ட ஒண்ணும் இல்லை. இப்ப அழிவின் விளிம்பிலிருந்து நம்ம மீண்டு எழ வேண்டியது இருக்குது. அரணையூர்ல கபடி போட்டியை நடத்தி கபடியை காப்பாத்திரலாமான்னு நினைக்க கூடாது. நான் நடத்துற மாதிரி எல்லா இடங்களையும் நடக்குது. காந்தி சொல்றார், இந்த உலகத்தை நீ எப்படி பார்க்க விரும்புவியோ, எப்படிப்பட்ட மாற்றத்தை இந்த உலகத்தில் நிகழ்த்த விரும்புறியோ, அந்த மாற்றத்தை நீ உன்னிலிருந்து தொடங்குங்கிறார். நான் என் மண்ணிலிருந்து தொடங்குறேன், என்னிலிருந்தும் தொடங்குறேன், என் மண்ணிலிருந்தும் தொடங்குறேன். ஆங்கிலம் கலவாமல் நான் பேசணும்னு நினைக்கிறத நான் முதல்ல செய்கிறேன். சாதி மத உணர்ச்சிகளை கடந்து நான் தமிழனா வாழணும்னு நினைக்கிறேன், அதை என்னிலிருந்து தொடங்குறேன். நான் உனக்குள்ள திணிக்கல, நான் தொடங்குறேன், நான் செயல்படுத்துறேன். என்கிட்ட பேசும்போது தடுமாறுறாங்க. ஆஹ் உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் வந்துச்சுன்னா சாரி அப்படிங்கிறாங்க. நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா பட் டிஃபிகல்ட்டா இருக்குங்கிறாங்க. நான் ட்ரை பண்றேங்கிறாங்க. ட்ரை பண்ணாதீங்க, முயற்சி பண்ணுங்கிறேன். நான் ஒரே ஒன்றுதான் என் தம்பிகளுக்கு சொல்ல விரும்புறேன், தங்கைகளுக்கு சொல்ல விரும்புறேன். நாக்கை கூட திருத்த முடியாத நம்மால் நாட்டை எப்படி திருத்த முடியும் என்பது இந்த கேள்வி கேட்பாங்க. என் தாய்மொழியை நான் பேசாது வேறு யார் பேசுவா? யார் பேசுவா? எவ்வளவு பெரிய அவப்பேர் பாருங்க. இங்கிலீஷ் படிச்சா அறிவுன்னு நினைச்சிட்டு இருக்கானே. அமெரிக்காவில் ஆடு மேய்க்கிறவன், பள்ளிக்கூடமே போகாதவன் இங்கிலீஷ் பேசுவான், அவன் அறிவாளியா? பிரிட்டன்ல பிச்சைக்காரன் இங்கிலீஷ் எல்லாம் பிச்சை எடுக்கிறான், அவன் பெரிய அறிவாளியா?
ஆக பெரும் ஆக சிறந்த மொழி தமிழ். அதில் இல்லாத அதில் இல்லாததா? அதனாலதான் நம்ம பிள்ளைகள்லாம் இன்னைக்கு உடையில போட்டுக்கிறாங்க, தமிழ் அவமானம் அல்ல நம் அடையாளம் என்று என் பிள்ளைகள் பெருமையோடு போட்டுட்டு போறாங்க. எங்க கழுத்துல நாங்க ஆணாவை சுமந்துகிட்டு இருக்கோம். அன்னைக்கும் அன்னை தமிழுக்கும் முதல் எழுத்தாக இருப்பதா ஆனாவை வணங்கி நாங்க கழுத்துல அணிஞ்சுக்கிட்டு ஒரு குறியீடு அன்னைக்கு நகரம்னா இது ஒரு புரட்சி, மொழி மீட்சிக்கான ஒரு தொடக்கம். அப்படிதான் நீங்க இந்த அரணையூர்ல ஒரு ஒரு சின்ன கிராமத்துக்குள்ள நடக்கிற இந்த போட்டின்னு நீங்க நினைக்கிறது. இன்னைக்கு நம்ம அந்த போட்டி, இப்ப நான் பேசுறது, எங்க அண்ணன் சோழராஜா பேசுனது, எங்க அண்ணன் மன்சூர்கான் பேசுனது, உலகத்தின் ஒரு ஓரத்திலிருந்து உள்ளங்கையில் வச்சு உலகத்தில் இருக்க அத்தனை தமிழனும் பார்த்துட்டு இருப்பான். என் தலைவன் எனக்கு கற்பிச்சது, எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் பயணமானாலும் ஒரு காலடி தடத்தில் தான் தொடங்கி ஆகணும்னாரு. இதையே மார்ட்டின் லூதர் கிங் என்ன சொல்றான், நீ ஏன்டா மொத்த படிக்கட்டையும் பார்த்து பயந்துகிட்டு இருக்கிற? ஏ அப்பா எவ்வளவு படி, எப்படி ஏறுறது அப்படி யோசிக்காத, நம்பிக்கையோடு ஒரு அடியை முதல் படியில் எடுத்து வைங்கிறான். அதான் அந்த முயற்சி. அதனால நீங்க எல்லாம் உங்கள் உடன் பிறந்தவன் உங்கள் கூட இருந்தவன் எப்பவுமே சொன்ன அந்த உள்ளூர் மாடு விலை போகாது. சீமான் சீமான் இந்த அந்த பையில அவன் உங்களுக்கெல்லாம் தலைவர்னா என்ன பண்ணணும்? சினிமால இருந்து வரணும், சூப்பர் ஸ்டாரா இருக்கணும், இல்லைன்னா பெரியதா இருக்கணும், இல்லைன்னா வெள்ளை ஆள் இருக்கணும். இது ரெண்டும் எனக்கு இல்லை. எல்லாரும் சொல்லுவா, நீ தானே சினிமால இருந்து வந்த அப்படின்னு. நான் சினிமால இருந்தேன், நான் நான் ரசிகர்களை சந்திச்சு கட்சி ஆரம்பிக்கல, நான் மக்களை சந்திச்சு கட்சி ஆரம்பிச்சேன். ரஜினிகாந்த் ரசிகரை சந்திக்கிறார், கமல்ஹாசன் ரசிகரை சந்திக்கிறார், சீமான் ரசிகர்களை சந்திக்கல. எல்லாரும் பணத்தை தேடி ஓடனா, நான் இனத்தை தேடி ஓடி வந்தேன். ஏன்னா எனக்கு என் தனிப்பட்ட வருமானத்தை விட என் இனமானம் பெரிது என்றது எனக்கு. அதை விதைத்தவன் என் தலைவன். நான் கண்டதிலேயே இந்த இன வரலாற்றிலே அவன் ஒருத்தன் தான் நான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தா போதும்னு நின்னான். அந்த தலைவன் மட்டும்தான் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு என் இனம் இப்படி பெருமையோடு உயர்ந்து சிறந்து வாழ வேண்டும் என்ற கனவை வைத்திருந்தான். அந்த கனவை தன் பிள்ளைகளுக்கு கடத்தினான். அந்த கனவு தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிற அந்த வேலையெல்லாம். நான் நாம் தமிழர்னு கட்சி வச்சுட்டேன்னு நினைக்கிறாங்க. அது கட்சி இல்ல, கட்சி பேர் இல்ல, நாம பிறந்த பெருமை மிக்க இனத்தின் பேர் நாம் தமிழர், நாங்கள் தமிழர் என்பது. அதை விளங்கி என்ன சீமா அவர் கட்சி வச்சிருக்கான்னு நினைச்சா அது அது இல்ல. இந்த கட்சியை நான் ஆரம்பிக்கல, ஆரம்பிச்சவர் சீபா ஆதித்தனார். அவர் தொடங்கினாரு, நான் தொடர்ந்து போறேன். ஏன்னா நோக்கம் சரியா இருந்தது, பாதை சரியா இருந்தது, பயணிக்கிறேன்.
அதனால இந்த கபடி போட்டி வைக்கிறதுனால இதுல நீங்க எல்லாம் எனக்கு ஓட்டு போட்டுருவீங்க. நான் ஓட்டே கேட்கல, கேட்கறதும் இல்லை உங்ககிட்ட. யாராருக்கோ போட்ட ஓட்டை எனக்கு நீங்க போட்டா தான் என்ன, போடலைன்னா தான் என்ன, ஒண்ணும் இல்லை. நீங்க தொடர்ச்சியா ரெட்டலைக்கே போடுங்க, உதயசூரியனுக்கே போடுங்க, குக்கருக்கே போடுங்க, இன்னும் பத்து வருஷம் போடுங்க, விரலுக்கெல்லாம் குஷ்டம் வந்துருமே வழியே உங்களுக்கு ஒரு கஷ்டமும் தீராது. ராஜா, நான் சத்தியம் சொல்றேன் ராஜா, என்னை விட்டா உனக்கு நாதி கிடையாது. நீ நீ எங்க சுத்தி தலைகளா நின்னு சுத்தி வா, கடைசியா உன் மூஞ்சிக்கு நேரம் நான் தான் அப்படி நிற்பேன். அப்பவே சொன்னேன் அந்த பைய கத்திட்டு கிடந்தான். இது வருதா இல்லையான்னு பாரு.